அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹும்ம அல்லிம்னா மா ஜஹில்னா வதக்கிர்னா மா நுசீனா வவஃபிக்னா லிசாலிஹில் அஅமாலி யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் சஹாபாக்களின் வரலாறும் படிப்பினைகளும் என்கிற இந்த தொடர் கல்வி வகுப்பின் இரண்டாவது வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த வகுப்பிலே நபித்தோழர்களுள் ஒரு சில வருடங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து, அதிலும் குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பகுதியிலே அவர்களை ஈமான் கொண்டு இஸ்லாத்திற்கு வந்த ஒரு நபித்தோழர், அதே நேரத்தில் மார்க்கத்திற்காக வேண்டி நிறைய சேவை செய்த ஒரு நபித்தோழர், அவர்தான் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. அவர்களை பற்றிய சில குறிப்புகளையும் அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளையும் நாம் பார்க்க இருக்கிறோம். உண்மையிலேயே அபூ ஹுரைரா என்கிற இந்த பெயர் தெரியாத ஒரு முஸ்லிம் உலகத்தில் இருக்க முடியாது. மிம்பர்களில், வகுப்புகளில், பயான் நிகழ்ச்சிகளில், புத்தகங்களில் என்று எங்கெல்லாம் இஸ்லாம் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர் கண்டிப்பாக காணப்படும். அதே நேரத்தில் இஸ்லாத்திற்காக மிகப்பெரிய பங்காற்றிய ஒருவராக இருக்கிற இந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய பிழையான விமர்சனங்களும் அவர்களை குறை காணுகிற சில ஆய்வுகளும் கருத்துக்களும் மக்கள் மத்தியிலே காணப்படவும் செய்கிறது. எனவேதான் இந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்றைய வகுப்பில் அவர்களை பற்றி நாம் எடுத்திருக்கிறோம். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு என்கிற இந்த நபித்தோழரை பொறுத்தவரையில் இவர் ஒரு மார்க்க அறிஞராக, மார்க்க சட்டங்கள் பற்றிய நுணுக்கங்களை அறிந்த ஒரு ஃபகீஹ் முஜ்தஹிதாக, நிறைய ஹதீஸ்களை மனனம் செய்த ஒரு ஹாஃபிதாக, குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிதாக, ஒரு முஜாஹிதாக, ஒரு நல்ல ஆபிதாக, ஒரு பேணுதலான வணக்கவாளியாக இருந்தவர்தான் இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களுடைய பெயர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் என்று இருந்ததாக வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவர்கள் ஆரம்பத்திலே ஆடு மேய்க்கக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இவருக்கு பூனையில் ஒரு பிரியமும் இருந்தது. குறிப்பாக ஒரு பூனையை இவர் வளர்த்து கொண்டிருந்தார். எனவே அதை வைத்து இவருக்கு அபூ ஹுரைரா என்கிற ஒரு பெயர் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபு ஹிர்ரா என்று சொல்லிக்கிறார். ஹிர்ரா என்றால் பூனை. ஹிர்ரா என்பதனுடைய அந்த செல்ல வடிவம், சிறிய வடிவம், தஸ்கீர் என்று சொல்வார்கள் அரபியிலே, குட்டி பூனை. இப்போ அது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு ஹிர்ரா என்று இவர்களை சொல்லியிருக்கிறார்கள். அதை வைத்து குட்டி பூனையின் தந்தை என்று இவர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, 28 வயதாக இருக்கும்போது மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்திருக்கிறார். அவருடைய தௌஸ் என்கிற அந்த கோத்திரத்தினரோடு சேர்ந்து ஹிஜ்ரத் வந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்த வேளையிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருக்கு போய்விட்டார்கள். ஹைபர் யுத்தம் செய்வதற்காக வேண்டி ஹைபருக்கு போய்விட்டார்கள். எனவே மதீனாவுக்கு வந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருக்கு போய்விட்டார்கள் என்பதை அறிந்து ஹைபருக்கு போகிறார். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஆரம்ப பகுதியிலே ஹைபரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அங்கு வைத்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக இவருடைய varalaaru சொல்கிறது. இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவயதில் தந்தையை இழந்த ஒரு அனாதையாக வளர்ந்து வந்தார். அவர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வரும்போது வறுமையுடனேயே ஹிஜ்ரத் வந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். இந்த சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்போ ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டின் ஆரம்ப பகுதியில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபித்தோழராக காணப்படுகிறார். அதே நேரத்தில் இவருடைய தாயை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவர் ஆரம்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக விமர்சித்தும் எதிர்த்தும் வந்தார். சஹீஹ் முஸ்லிம், முஸ்னத் அஹ்மத் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே வரக்கூடிய ஒரு செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய படைப்புகளில் குறிப்பாக மூமின்களில் யாரெல்லாம் என்னை கேள்விப்படுகிறார்களோ அவர் என்னை பார்க்காவிட்டாலும் அவர் என்னை நேசிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். என்னுடைய தாய் ஒரு இணை வைக்கக்கூடிய பெண்மணியாக இருந்தார்கள். நான் அவர்களை இஸ்லாத்தின்பால் அழைத்து கொண்டே இருந்தேன். ஆனால் என்னுடைய தாய் இஸ்லாத்திற்கு வர மறுத்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் தாயோடு உட்கார்ந்திருக்கும் போது இஸ்லாத்திற்கு வாருங்கள் என்று நான் அவர்களை அழைத்த நேரத்தில் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொஞ்சம் மோசமாக விமர்சித்து விடுகிறார். அது என்னுடைய உள்ளத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. எனக்கு அது கவலையையும் தந்தது. எனவே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உட்கார்ந்து என்னுடைய தாய் இவ்வாறு செய்து விட்டார்கள் என்று சொல்லி அழுதேன். அழுதுவிட்டு சொன்னேன், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் நான் இஸ்லாத்திற்கு எவ்வளவுதான் அழைத்தாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். இன்று இவ்வாறு உங்களையும் திட்டிவிட்டார், உங்களையும் கடுமையாக பேசிவிட்டார். எனவே என்னுடைய தாய்க்கு ஹிதாயத் கிடைக்க வேண்டும், அதற்காக துஆ செய்யுங்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் மஹ்தி உம்ம அபி ஹுரைரா, யா அல்லாஹ், அபூ ஹுரைராவுடைய தாய்க்கு நேர்வழியை கொடுப்பாயாக, ஹிதாயத்தை கொடுப்பாயாக என்று துஆ செய்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துஆ செய்த அந்த மகிழ்ச்சியில் வீட்டுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு சென்று வீட்டு கதவை திறக்க முயற்சி செய்த போது என்னுடைய தாய் சொன்னார்கள், என்னுடைய காலடி சத்தத்தை கேட்டுவிட்டு, மக்கானக்கயா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே உள்ளே வராமல் வெளியே நில் என்று சொன்னார்கள். அவர்களுடைய அவர்கள் தண்ணீர் பயன்படுத்துகிற சத்தம் எனக்கு கேட்டது. அபூ ஹுரைரா சொல்கிறார், என்னுடைய தாய் குளித்துவிட்டு அவருடைய மேலாடையை அணிந்து கொண்டு முந்தானையையும் போட்டுக்கொண்டு கதவை திறந்தார்கள்.
திறந்து என்னை பார்த்து சொன்னார்கள், யா அபா ஹுரைரா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அபூ ஹுரைராவே, வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான இலாஹ் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று என்னுடைய தாய் சொன்னார்கள். நான் அப்படியே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் திரும்பி ஓடி வந்தேன். வந்து மகிழ்ச்சியினால் ஆனந்த கண்ணீர் வடித்து அழுது அல்லாஹுடைய தூதரிடத்தில் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தஆலா உங்களுடைய துஆவை கபூல் செய்து விட்டான். என்னுடைய தாய்க்கு அல்லாஹு தஆலா ஹிதாயத்தை கொடுத்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கண்ணீர் மல்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து அவனை போற்றினார்கள். அதே நேரத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உதுஉல்லாஹ அன் யுஹிப்பனி அன வ உம்மி இலா இபாதிஹில் முஃமினீன். அதாவது என்னையும் என்னுடைய தாயையும் மோமின்கள் நேசிக்க வேண்டும், அதற்காக துஆ செய்யுங்கள், நாங்களும் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காகவும் துஆ செய்தார்கள் என்று இந்த செய்தியிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அந்த இஸ்லாத்தின் இன்பத்தை அனுபவித்த நிலையில் தன்னுடைய தாய்க்கும் அந்த ஹிதாயத் கிடைக்க வேண்டும் என்பதிலே மிக உறுதியோடு அவர்கள் இருந்திருப்பதை இந்த சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து இஸ்லாத்தை படிக்க வேண்டும், இஸ்லாத்தை பரப்ப வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். அந்த எண்ணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிக நெருக்கமான உறவை பேணினார்கள். கடுமையாக இஸ்லாமிய கல்வி தேடலிலே கஷ்டப்பட்டார்கள். அதற்காக நிறைய தியாகமும் செய்தார்கள். ஹதீஸ்களை, குர்ஆனை ஒரு பக்கம் மனனம் செய்திருந்தார்கள். இந்த குறிப்பிட்ட பீரியட்டுக்குள் அவர்கள் சுமார் 3 வருடங்கள் சொச்சம்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்திருக்கிறார்கள். இந்த காலப்பகுதிக்குள் குர்ஆனை மனப்பாடம் செய்கிறார்கள். ஹதீஸ்களையும் மிக அதிகமாக ஆர்வம் எடுத்து மனப்பாடம் செய்கிறார்கள். இதற்குள் அவர்களுக்கு வருமான வழிகள் போதாமல் வறுமையில் மிக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பசி, பட்டினி அவர்களை வாட்டி இருக்கிறது. அவர்கள் ஒரு கட்டத்தில் மயங்கி கீழே விழுந்திருக்கிறார்கள். பசியின் அகோரத்தினால் தன்னால் தாங்க முடியாமல் மயங்கி விழுந்திருக்கிறார்கள். புகாரியிலே வருகிறது. அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், ஒரு நாள் பசியினால் என்னுடைய வயிற்றை பிடித்து கொண்டு நான் பூமியிலே புரண்டேன். கடும் கஷ்டமாக இருந்தது. அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அவர்களிடத்தில் போய் நான் ஒரு வசனத்தை பற்றி கேட்டேன். அல் குர்ஆன் வசனம் ஒன்றை பற்றி கேட்டேன். எதற்காக கேட்டேன் என்றால், அவர் அந்த வசனத்தோடு சேர்த்து பதில் சொல்லுகிற அதே நேரத்தில் அவருடைய வீட்டுக்கு என்னை அழைத்துச் செல்வார் என்கிற ஒரு நம்பிக்கையில் கேட்டேன். ஆனால் அவர் குர்ஆன் வசனத்திற்கு பதில் சொல்லிவிட்டு போய்விட்டார். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அவரிடமும் ஒரு வசனத்தை பற்றி கேட்டேன். பசி கொடுமை தாங்க முடியாமல் அவரும் என்ன செய்தார் என்றால் அதற்குரிய விளக்கத்தை சொல்லிவிட்டு போய்விட்டார். நான் கேட்ட நோக்கம் என்னை அவர் வீட்டுக்கு அழைத்து சென்று ஏதாவது சாப்பிட தர வேண்டும் என்று. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து போய்விட்டார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து போய்விட்டார்கள். அப்படி இருக்கும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். என்னை பார்த்து புன்முறுவல் செய்தார்கள். என்னுடைய முகத்தை பார்த்து என்னுடைய மனநிலையை புரிந்து கொண்டு சொன்னார்கள், யா அபா ஹிர், அபூ ஹிர்ரே. நம்ம ஆரம்பத்தில் சொன்னது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை அவரை அபூ ஹிர் என்று சொன்னார்கள், அபூ ஹிர்ரே என்று சொன்னார்கள். அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதரே என்ன என்று கேட்டார்கள். இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல் ஹக், என்னோடு வா என்று சொன்னார்கள். நான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை பின்துயர்ந்து சென்றேன். அவருடைய வீட்டுக்கு சென்றதும் ஒரு பாத்திரத்தில் பால் இருந்தது. அந்த பால் ஏது என்று அவர்கள் மனைவியரிடத்தில் கேட்டார்கள். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்காக இன்னார் அன்பளிப்பாக தந்தது என்று சொன்னதும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அல்லாஹுடைய தூதர் அந்த பாலை அவருக்கு கொடுக்காமல் திண்ணை தோழர்களை அழைத்து வரச் சொன்னார்கள். திண்ணை தோழர்கள் என்றால் ஒரு கூட்டம் மஸ்ஜிதிலே குடும்பம் இல்லாமல் உட்கார்ந்திருந்தவர்கள். அவர்கள் மஸ்ஜிதிலே தூங்குவார்கள். சதக்காக்கள் வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பார்கள், அதை சாப்பிடுவார்கள். இப்படி காலம் கடத்தியவர்கள். அவர்களை அழைத்து வரச் சொன்னார்கள். அவர்கள் அழைத்து வரப்பட்டதும் அவர்களுக்கு அந்த பாலை கொடுக்குமாறு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொருவருக்காக வந்த அந்த திண்ணை தோழர்களில் ஒவ்வொருவருக்கும் அந்த பாலை பாத்திரத்தை கொடுக்கிறார்கள். குடித்து குடித்து எல்லோரும் குடித்து முடிந்த பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசியாக ரசூலுல்லாஹ்விடம் அந்த பாத்திரத்தை கொடுக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாத்திரத்தை வாங்கி கொண்டு சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, பகீது அன வ அன்த, இப்போது பால் குடிக்காமல் இருப்பது நீயும் நானும் மாத்திரம்தான் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், அவர் அபூ ஹுரைரா ஆம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னதும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உக்உத் ஃபஷ்ரப், உட்கார்ந்து குடி என்று சொன்னார்கள். அவர் உட்கார்ந்து குடித்தார். குடித்துவிட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இஷ்ரப், இன்னும் குடி என்றார்கள். அவர் குடித்துவிட்டு ரசூலுல்லாவை பார்க்கிறார். மீண்டும் குடி என்று சொன்னார்கள். மீண்டும் குடிக்கிறார். அப்போது சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹின் மீது சத்தியமாக இதுக்கு மேலே குடிப்பதற்கு என்னுடைய வயிற்றுக்குள் இடமில்லை என்று சொன்னதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மீதமான பாலை அவரிடமிருந்து வாங்கி குடித்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சம்பவத்தின் மூலம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு வறுமையிலும் பசி கொடுமையிலும் கஷ்டத்திலும் பஞ்சத்திலும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு பசிக்கு மத்தியிலும் இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இந்த இடத்திலே தான் கல்வியை தேடுகிற மாணவர்களாகிய நாமும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகும். அது ஒரு பெரிய கிஃப்ட் ஆகும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை தருகிறான், ஹைரை நாடினால். அப்போ கல்வி என்பது ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அவருக்கு அல்லாஹ் நிறைய ஹைரை, நிறைய நலவை, நன்மையை நாடியிருக்கிறான் என்பது அர்த்தமாகும். இப்போ இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் கல்வியினுடைய பெருமதியை புரியாமல் கல்வியை ஒதுக்கி வாழ்வதை, கல்விக்கு முக்கியத்துவம் தராமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கல்வி ஒரு சுகம், கல்வி ஒரு பொக்கிஷம், கல்வி ஒரு அருள், கல்வி ஒரு ஹைர். இந்த ஹைரை நம்ம மிஸ் பண்ணிவிடக்கூடாது. இந்த கல்வியை பெறுவதற்காக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல ஏனைய சஹாபாக்களும் தான், அதுபோல அதற்கு பின்னால் வந்த தாபிஊன்கள், தபா தாபியின்கள், இமாம்கள், இன்று வரைக்கும் நாம் சிறந்த ஆலிம்களை, உலமாக்களை பார்த்தால் கல்வியை பெறுவதற்காக நிறைய தியாகங்களும் கஷ்டங்களும் பட்டவர்கள் அவர்கள் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது.
இவ்வாறு அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஹதீஸ்களை மனப்பாடம் செய்தார்கள். அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த நினைவாற்றலை பற்றி முதலிலே சொல்லுகிற போது ஒரு அறிஞர் சொல்லுகிறார், மிகவும் அற்புதமான நினைவாற்றலை அவர் கொண்டிருந்தார். அவருடைய நினைவாற்றல் என்பது ஒரு முஅஜிஸத்தாக, ஒரு கராமத்தாகவே காணப்பட்டது. அவர்களிடமிருந்து அவர்கள் மனப்பாடம் செய்திருந்த ஹதீஸ்களை அவர்களிடமிருந்து படிக்கிற மாணவர்கள் என்ற பட்டியலை நாம் பார்த்தால் சஹாபாக்கள் தாபியூன்களிலிருந்து சுமார் 800க்கும் அதிகமான மாணவர்கள் அவர்களிடத்தில் இந்த மார்க்கத்தை ஹதீஸ்களை படித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களில் புகாரி, முஸ்லிம் ஆகிய இரண்டு இமாம்களும் சுமார் 326 ஹதீஸ்களை 326 ஹதீஸ்களை அறிவித்திருப்பதாக இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். புகாரி, முஸ்லிம் இரண்டு பேரும் அவர்களுடைய ஹதீஸ் கிரந்தங்களில் 326 ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். புகாரி இமாம் அவர்கள் கிட்டத்தட்ட தனியாக புகாரியில் நீங்கள் பார்த்தால் அபூஹுரைரா அறிவித்த ஹதீஸ்கள் 93, முஸ்லிமை நீங்கள் பார்த்தால் 98 ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே இவ்வாறு இப்போ புகாரியும் முஸ்லிமும் சேர்ந்து அறிவித்த ஹதீஸ்கள், நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் தகவலை நுணுக்கமாக சொல்லவில்லை. புகாரியும் முஸ்லிமும் சேர்ந்து அறிவித்த ஹதீஸ்கள் சுமார் 326. அதில் புகாரி மட்டும் அபூ ஹுரைராவை தொட்டு அறிவித்த ஹதீஸ்கள் 93. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவித்த ஹதீஸ்கள் 98. மொத்தமாக நாம் புகாரி முஸ்லிமிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களை பார்த்தால் சுமார் 517 ஹதீஸ்கள் புகாரி முஸ்லிமிலே இடம்பெற்றிருப்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுவதை நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை பொதுவாக மனனம் செய்திருந்த அதே நேரத்தில் அவர்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குர்ஆனையும் மனனம் செய்த ஒரு ஹாஃபிலாகவும் காணப்பட்டார்கள் என்பதை நாம் அவர்களுடைய வரலாற்றை படிக்கிற போது அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான விசேட தன்மை என்னவென்று கேட்டால், இவர்கள் ஒரு நல்ல ஆபிதாக, ஒரு வணக்கவாளியாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஹதீஸ்களில் எவற்றையெல்லாம் படிக்கிறார்களோ அவற்றை வாழ்க்கையில் அமல் செய்ய வேண்டும் என்பதில் அவர்கள் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். ஹதீஸ்களில் எவற்றையெல்லாம் அவர்கள் படிக்கிறார்களோ அவற்றையெல்லாம் அமல் செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தில் அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். உதாரணமாக நாம் பார்த்தால் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவின் எல்லைக்குள் ஒருவர் அதனுடைய கஷ்டங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு வாழ்ந்தாராக இருந்தால், மதீனாவில் ஒருவர் என்ன சோதனைகள் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் சகித்து கொண்டு வாழ்ந்து அங்கே மரணித்தால் நாளை மறுமையிலே அவருக்காக நான் ஷஃபாத்து செய்வேன் அல்லது அவருக்கு நான் சாட்சி சொல்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேறு எங்கும் போக விரும்பவில்லை. மதீனாவிலே இருந்து மதீனாவிலேயே மௌத்தானார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போல புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிற ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சொல்கிறார்கள், அவுசானி ஹலீலி அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி சலாத்தின், என்னுடைய நண்பராகிய அபுல் காசிம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை எனக்கு வசியச் செய்தார்கள். நான் மூத்தாகும் வரைக்கும் அதை விடவே இல்லை. ஒன்று, ஒவ்வொரு மாதமும் நோன்பு நோற்பது. இரண்டாவது, துஹா தொழுவது. மூன்றாவது, வித்திரு தொழுது விட்டு தூங்குவது என்று சொன்னார்கள். இப்படி அவர்கள் படிக்கிற ஹதீஸ்களை, அறிவிக்கிற ஹதீஸ்களை கொண்டு அமல் செய்திருக்கிறார்கள். இப்போ இது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு அம்சமாகும். இப்போ நிறைய கல்வியை நாம் தேடுகிறோம். ஆனால் நாம் தேடுகிற கல்வியை கொண்டு அமல் செய்வதில் ஆர்வம் காட்டுவது என்பது மிக அரிது. ஆனால் நபித்தோழர்களை பொறுத்தவரையில் அவர்கள் கற்றதை கொண்டு அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். உண்மை அதுதான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கப்படக்கூடிய அம்சமாகும். இப்போ நாம் குர்ஆனை படித்தாலும் ஹதீஸை படித்தாலும் முதலில் அது நமக்கு என்று நாம் முடிவெடுக்க வேண்டும். இப்போ இன்று நாம் வாழுகிற இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் பெரும்பாலும் நாம் படிக்கிற விஷயங்கள் மற்றவர்களுக்கு பொருந்தும், மற்றவர்களுக்கு தேவையானது என்று எண்ணுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த காலத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற நபித்தோழர்களை பற்றி நாம் படிக்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனங்களில் இந்த பதிவு வந்துவிட வேண்டும். அதாவது படிப்பதை கொண்டு நான் அமல் செய்ய வேண்டும் முதலில், அதுக்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு என்பதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாயுடைய விஷயத்தில் அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலே, தாய்க்கு உபகாரம் செய்வதிலே மிக ஒரு முன்மாதிரியான ஒரு நபித்தோழராக இருந்தார். காரணம் என்னென்றால், அவர்கள்தான் அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து என்னுடைய நேசத்திற்கும் பாசத்திற்கும் மிக தகுதியானவர் யார் என்று கேட்டபோது உன்னுடைய தாய் என்றார்கள். அடுத்தது யார் என்று கேட்டபோது உன்னுடைய தாய் என்றார்கள். அடுத்தது யார் என்று கேட்டபோது உன்னுடைய தாய் என்றார்கள். நான்காவது தடவை தான் உன்னுடைய தந்தை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவித்த காரணத்தினால் அவர்கள் தன்னுடைய தாயுடைய விஷயத்தில் மிக அக்கறை உள்ளவராக, தாய்க்கு நன்றி பாராட்டுகிற, தாய்க்கு பணிவிடை செய்கிற ஒருவராக இருந்திருக்கிறார்கள். இதை பற்றி சொல்லுகிற போது இமாம் இப்னு சஅத் ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய தபகாத் என்கிற கிரந்தத்தில் பதிவு செய்கிறார்கள். ஒரு நாள் அவர் பசியோடு வீட்டிலிருந்து மஸ்ஜிதுக்கு வருகிறார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னும் சில நபித்தோழர்களும் அங்கே இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், அபூ ஹுரைராவே எதற்காக வந்தீர்கள் என்று. அபூ ஹுரைரா சொன்னார், பசி யா ரசூலுல்லாஹ் என்று. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்தார்கள். அதற்குள் பேரிச்சம்பழம் இருந்தது. அங்கிருந்த எல்லோருக்கும் இரண்டு இரண்டு பேரிச்சம்பழங்கள் கொடுத்தார்கள். அபூ ஹுரைராவுக்கும் இரண்டு பேரிச்சம்பழங்கள் கொடுக்கப்படுகின்றன. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதில் ஒன்றை சாப்பிட்டு விட்டு ஒன்றை வைத்துக் கொள்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இந்த ஒன்றை எதற்காக வைத்திருக்கிறாய் என்று. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், இது என்னுடைய தாய்க்காக என்று சொன்னார்கள். பசியோடு வருகிறார், ரெண்டில் ஒன்றை தாய்க்காக வைத்துக் கொள்கிறார் என்றால் இவைகளெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெற வேண்டிய முக்கியமான படிப்பினைகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இவ்வாறு பல சிறப்புகளை உடைய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்ல ஒரு வணக்கவாளியாக இருந்தார்கள். இரவை மூன்று பகுதிகளாக பிரிப்பார்கள். அந்த இரவில் ஒரு பகுதியில் அவர்கள் உறங்குவார்கள், ஒரு பகுதியில் அவர்கள் தொழுவார்கள், ஒரு பகுதியிலே அவர்கள் குர்ஆன் ஓதுவார்கள். இப்படி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆபிதாக, ஒரு பேணுதலான ஒரு நபித்தோழராக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 57வது வருடம் வஃபாத்தானார்கள். சுமார் 47 வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு சுமார் 47 வருடங்கள் அல்லாஹுடைய பாதையில் தஅவாவிலே ஈடுபட்டு குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக, சுன்னாவை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒருவராக, அதுபோல கற்ற கல்வியை கொண்டு அமல் செய்கிற ஒருவராக, தொழுகை, திக்ர், நோன்பு, குர்ஆன் ஓதுதல், கல்வி கற்றுக் கொடுத்தல் போன்ற வணக்கங்களிலே கூடுதல் கவனம் செலுத்திய ஒருவராக அவர்கள் 47 வருடங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்துக்கு பிறகு கழித்திருக்கிறார்கள் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 57வது வருடம் வஃபாத்தானார்கள் என்பதை நாம் அவர்களுடைய வரலாற்றிலே படிக்கிறோம். அல்லாஹு தஆலா அவர்களை பொருந்திக் கொள்வானாக. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு மிக பெரியது, விசாலமானது. அவர்களுடைய ஹதீஸ்கள் ஆயிரக்கணக்கானவை. இந்த விஷயங்களை எல்லாம் முழுமையாக இந்த வகுப்பிலே பேச முடியாவிட்டாலும் கூட ஒரு சில முக்கியமான குறிப்புகளை இங்கே நாம் பதிவு செய்திருக்கிறோம். அவற்றை அறிகிற நாம் அவற்றிலிருந்து பெறுகிற பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில் முன்மாதிரியாக கொண்டு செயற்பட முயற்சிய வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.